வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை ஊர்வலம் சென்னை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சென்னை பூக்கடை பகுதியே விழாக்கோலம் பூண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் கோவிந்தா கோவிந்தா என முழக்கம். திரும்பிய பக்கமெல்லாம் பக்தர்கள் நாராயணா நாராயணா என கோஷமிட்டனர். வழியெங்கும் அன்னதானம் பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை சென்னை பூக்கடை தேவராஜ முதலி தெருவில் உள்ள சென்னகேசவ பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு திருப்பதி பெருமாளுக்கு பிரம்மோற்சவத்தில் பயன்படுத்த இங்கிருந்து புறப்பட போகிறது. திரு RR Gopalji, அறங்காவலர், ஹிந்து தர்மார்த்த சமிதி ட்ரஸ்ட் அவர்கள் இந்நிகழ்ச்சிக்காக கோவிலில் இருந்து வந்த பிரசாதங்களையும் பூஜை பொருட்களையும் பெற்றுக்கொள்கிறார். திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமாள் பாதம் கோவிலுக்குள் கொண்டு செல்லப்படும் நிகழ்வு தற்போது நடக்கிறது. பக்தர்கள் அதனை தொட்டு வணங்குகிறார்கள். கெண்டை மேளம் முழங்க இந்த பெருமாள் பாதமானது கோவிலுக்குள் எடுத்து செல்லப்பட்டு பூஜைகள் செய்யப்படுகிறது. கோவில் திருவிழாக்களில் சுவாமி புறப்பாட்டின் போது சுவாமிக்கு குடைபிடிக்கும் வழக்கம் பல ஆயிரம் ஆண்டுகளாக நம் மண்ணில் உள்ளது. அப்படிப்பட்ட குடையை இறைவனுக்கு நிகராக கருதி வணங்கும் வழக்கமும் நம்மிடையே உண்டு. மகாவிஷ்ணு எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் ஆதிசேஷன் உடன் இருப்பார் என்பது ஐதீகம். பெருமாள் அமரும் போது சிம்மாசனமாகவும், நிற்கும் போது பாதரட்சையாகவும், படுத்திருக்கும் போது பாம்பனையாகவும், நடக்கும் போது திருக்குடையாகவும் ஆதிசேஷன் விளங்குகிறார் என்பது நம்பிக்கையாகும்.
திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் புரட்டாசி மாதத்தில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் போது ஏழுமலையான் கருட சேவைக்கு தமிழக பக்தர்கள் சார்பில் வெண்பட்டு திருக்குடைகள் காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான திருமலை திருப்பதி திருக்குடை ஊர்வலம் சென்னை சென்னகேசவ பெருமாள் கோவிலிருந்து மிக சிறப்பாக சிறப்பு பூஜைகளுடன் புறப்படுகிறது. 8 விதமான மங்கள பொருட்களில் ஒன்று கொடை. பகவானுக்கு கொடை சமர்ப்பிப்பது பூஜை முறையில் ஒன்றாகும். இது குறித்து இந்து தர்மார்த்த சமிதியின் நிர்வாக அறங்காவலர் எஸ் வேதாந்தம் மற்றும் அறங்காவலர் ஆர் ஆர் கோபால்ஜி ஆகியோர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருமலை திருப்பதி ஏழுமலையானுக்கு தமிழகத்திலிருந்து ஆண்டுதோறும் 2 மங்கள பொருட்கள் சமர்ப்பிக்கப்படும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மலர் மாலை மற்றொன்று 250 ஆண்டுகளுக்கும் மேலாக சென்னையில் இருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும் ஏழுமலையான் கருட சேவைக்கான வெண்பட்டு திருக்குடைகள். தமிழக பக்தர்கள் சார்பாக இந்த ஆண்டு இந்து தர்மார்த்த சமிதி திருமலை திருப்பதி ஏழுமலையானுக்கு 11 அழகிய வெண்பட்டு திருக்குடைகளை சென்னையில் இருந்து ஊர்வலமாக எடுத்துச் சென்று சமர்ப்பணம் செய்ய உள்ளது. திருக்குடை ஊர்வலமானது NSC Bose சாலை, கோவிந்தப்ப நாயக்கன் தெரு, பைராகி மடம், வால்டாக்ஸ் சாலை வழியாக மாலை 4 மணி அளவில் கவுனி தாண்டுகிறது. பின்னர் யானைக்கவுனி பாலம், சூளை நெடுஞ்சாலை வழியாக ஏபி ரோடு, வடமலையான் தெரு, தானா தெரு, செல்லப்பா தெரு வழியாக திருக்குடை ஊர்வலம் தொடர்ந்து செல்கிறது. சென்னகேசவ பெருமாள் கோவிலில் அனைத்து குடைகளும் தயாராக வைக்கப்பட்டுள்ளன. அவற்றிற்கு பூஜைகள் செய்யப்படுகிறது. திருக்குறுங்குடி ஜீயர் மடம் மடாதிபதிகள் ராமானுஜ ஜீயர் 50வது பட்டம் திரு வர்த்தமான சுவாமி அவர்கள் ஆசி வழங்க கோவிலுக்கு வருகை புரிகிறார்.
250 ஆண்டுகளுக்கும் மேலாக சென்னையில் இருந்து ஊர்வலமாக திருமலைக்கு எடுத்துச் செல்லப்படும் திருமலை ஏழுமலையான் கருட சேவைக்கான வெண்பட்டு திருக்குடைகள் வைகுண்டத்தில் நாராயணனின் படுக்கையாக இருக்கும் ஆதிசேஷனே பெருமாள் எழுந்தருளும் போது திருக்குடையாகிறார் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. இந்த வகையில் திருமலையில் எழுந்தருளியுள்ள ஏழுமலையானுக்கு பிரம்மோற்சவ கருட சேவையின் போது திருக்குடைகள் சென்னையில் இருந்து சமர்ப்பிக்கப்படுகின்றன.
இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளெல்லாம் ஆசையுரை வழங்கி ஆசீர்வாதம் செய்து தொடங்கி வைக்க வந்திருக்கிறார்கள் திருக்கணக்குடி ஜி.எஸ். சுவாமி அவர்கள். அவர்களை வருக வருக என்று பாதம் தொட்டு வணங்கி வரவேற்கிறேன். ஒரு கோயில் நிகழ்ச்சி நடக்கும்போது மாடவதியோடு முடிந்துவிடும். வேறு சில நிகழ்ச்சிகள் மதுரை அழகர்னா ஆற்றில் வந்து இறங்குவார், திருப்பி அந்த ஊரில் சில பகுதிகளெல்லாம் போயிட்டு போவார். ஆனால் திருப்பதி திருக்குடை மட்டும்தான் 20 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து தரிசனம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி. நிறைய பேர் என்கிட்ட ஆச்சரியமாக கேட்டாங்க, இந்த திருக்குடைகள் மேலே அப்படி என்ன மகிமையாக இப்படி ஜனங்கள் வந்து ஆசையாக வந்து இந்த தரிசனம் பண்ணுறாங்களே, சுவாமி விக்கிரகம் வரும், சுவாமி உற்சவமூர்த்தி வரும், அது தரிசனம் பண்ணால் சரி, கொடைக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. கொடை என்பது ஆதிசேஷன், பெருமாளே ஆதிசேஷன் அணிச்சு கொடுக்குறார், நம்ம கூட இருந்து நடத்துகிறார். ஆதிசேஷன்லாம் பெருமாள் எங்கேயும் போகல. ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணரை அவதாரம் பண்ணி ஆதிசேஷன் கூட இருக்கிறாரு. அவர் எங்கே போனாலும் அவர் கூட இருப்பார். அதை பாசனம் சொல்லுவாங்க, நின்றால் கொடையாம், அமர்ந்தால் சிம்மாசனமாம், படுத்தால் பார்க்கடலில் படுக்கையாக இருக்கலாம். அந்த ஆதிசேஷ பெருமாள் தான் இந்த திருக்குடை சுரூபமாக நம்ம கூட இருக்கிறாங்க.
மக்கள் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக குழாம் குழாமாக இங்கே கூடியிருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் இந்த பகவானை இப்படி பக்தி பெருவிழாவாக கொண்டாட ஒரு வழிவகுத்து கொடுத்தவர் ராமானுஜர்.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை விழா இனிதே துவங்கியது. குடைகள் ஒவ்வொன்றாக கோவிலில் இருந்து புறப்பட்டு வெளியே வர துவங்கின. திருமலை திருப்பதி திருக்குடை ஊர்வலம் சென்னகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து புறப்படுகிறது. புறப்பட்ட 6வது நாள் இத்திருக்குடைகள் tirumala tirupati devasthanam அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்படும். 250 ஆண்டுகளாக வழங்கப்படும் இந்த திருக்குடை 1990க்கு பிறகு சில ஆண்டுகள் தடைப்பட்டது. பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று நின்று போன திருக்குடை உற்சவத்தை 2005ஆம் ஆண்டு முதல் ஹிந்து தர்மார்த்த சமிதி நடத்தி வருகிறது.
மேலும் 11 குடைகளில் 2 குடைகள் திருச்சானூர் தாயார் சன்னதியில் சமர்ப்பிக்கப்படும். மீதமுள்ள 9 குடைகள் திருமலை திருப்பதியில் பிரம்மோற்சவ விழாவின் போது சமர்ப்பிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தோ கோவிந்தா. இப்போது திருக்குடைகளுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. எல்லா திருக்குடைகளுமே மேடை ஒட்டி வரணும். பாதம் தாங்கிகள் எல்லா குடைக்கும் மரியாதை செய்வதற்காக மேடை ஒட்டி வரணும். கோவிந்தோ கோவிந்தோ. சற்றே முதல் குடை முன்னாடி போங்க, வழி விடுங்க. அந்த கொடைக்கு வழி விடுங்க, முன்னாடி போயிருங்க. எல்லா திருக்குடைகளுக்கும் இந்து தர்ம அறங்காவலர் ஸ்ரீ கோபால்ஜி அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். கோவிந்தா கோவிந்தா. திருக்குடைகள் முன்னோக்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திருக்குடைகள் முன்னாடி போங்க, நாதஸ்வரம் முன்னாடி போயிருங்க, நாதஸ்வரம் முன்னாடி போகட்டும். முதல் கொடை முன்னாடி போப்பா, கொடை முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. அடுத்த கொடைக்கு மரியாதை செய்யணும், அதனால முன்னாடி போங்க. தற்போது திருக்குடைகளுக்கு இந்து தர்மார்த்த சபையுடைய அறங்காவலர் திரு ஆர்.ஆர். கோபால்ஜி அவர்கள் மரியாதை செய்கின்றார்கள். விஸ்வ இந்து பரிஷத்து மாநில பொதுச் செயலாளர் திரு சோமசுந்தரம் அவர்கள் திருக்குடைகளுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். திரு கும்பில் ரங்கநாத் அவர்கள் திருக்குடைகளுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். திருக்குடைகள் ஒரு முன்னாடி போங்க, கொஞ்சம் அடுத்தடுத்து திருக்குடைகள் வர இருக்கிறால முன்னாடி போங்க. முதல் திருக்குடை கொஞ்சம் முன்னாடி போங்க, வாசலுக்கு போயிருங்க.
இந்த குடைகள் யானை கவுனியை தாண்டுவது மிகவும் சுவாரஸ்யமான தகவலாக பகிரப்படுகிறது. சென்னை சென்ட்ரல் வால்டாக்ஸ் ரோடு பலருக்கும் தெரிந்திருக்கும். அப்போதெல்லாம் சென்னையை கடந்து செல்ல வரி செலுத்த வேண்டும். அந்த வரியை செலுத்திவிட்டு செல்வதற்காக கட்டப்பட்ட சுவர்தான் வால்டாக்ஸ். அதில் 6 கதவுகள் உண்டு. அதில் ஒன்றுதான் எலிபென்ட் கேட் என சொல்லப்படும் யானை கவுனி. இந்த வாயில் வழியாகத்தான் வரி செலுத்திவிட்டு வாகனங்கள் செல்லும்.
திருக்குடைக்கு மரியாதை கொடுக்கின்றார்கள்.
திருப்பதி குடைகள் செல்லும் போது வரி செலுத்துவது தொடர்பாகவோ வரியை தளர்த்துவது தொடர்பாகவோ அந்த வாயில் அருகே ஏதோ தாமதம் இருந்திருக்கிறது. அதை கடப்பது ஏதோ ஒரு வகையில் சிரமமானதாக இருந்திருக்கும். அதனால் தான் இன்னமும் குடை யானை கவுனியை கடந்து விட்டதா என மக்கள் விசாரிக்கிறார்கள்.
உப்பளி அவர்கள்
திருப்பதியில் பிரம்மோற்சவத்தின் 5ஆம் நாளான கருட சேவையின் போது இந்த குடைகள் ஊர்வலமாக எடுத்து செல்வார்கள். ஏழுமலையானுக்கு நிழல் தரப்போகும் இந்த திருக்குடைகளை தரிசிப்பதும் வணங்குவதும் மிகவும் புண்ணியமான ஒன்று. இதன் மூலம் புண்ணிய பலன் பெருகுவதோடு பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். எனவே இங்கு நடைபெறும் விழாவில் திருக்குடைகளை தரிசிக்க சென்னை சென்னகேசவ பெருமாள் கோவிலில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டுள்ளனர்.
எல்லாரும் திருக்குடைகளுக்கு வழிவிடணும், வழிவிட்டு நில்லுங்க.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.